என்னங்க இது, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லைங்க அந்த கமருதீனுக்கு. இந்த பார்வதியை போட்டு ஒரு வழி பண்ணிட்டாப்புல. போட்டு அந்த கேமு கேம் விளையாடணும். அவங்ககிட்ட போய் சண்டை போட்டு வலிச்சுட்டு எப்படி பிடிச்சி தள்ளுறாங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததுங்க. ஏற்கனவே சபரி வந்து கண்ணில் வச்சு குத்தி கண்ணு ஒரு 10-15 நாளைக்கு வந்து வீங்கி போச்சு. நீங்கள் அந்த வீடியோ பாருங்களேன், ஃபுல்லாகவே பிடிச்சி அப்படியே என்ன சொல்றது, ஒரு ஆம்பளைங்கள அந்த WWF அந்த தூக்கி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி போட்டு வீசுறாருங்க அவரு. விட்டுருந்தா அடிச்சிருப்பாரு அவரை. யாருமே இல்லைன்னா என்ன சொல்றது, இப்போ இவங்க ரெண்டு பேர் மட்டும் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவர் அடிச்சிருப்பாரு. அடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்களா, ஃபோட்டோ பார்த்தீங்களா, எப்படி பிடிச்சி அப்படி தள்ளி விடுறாரு. இந்த மாதிரி பண்றவங்களுக்கு கண்டிப்பாக ரெட் கார்டு கொடுக்கணும். அவர் சொல்றாரு, நான் அடிச்சேன்னா ரெட் கார்டு கொடுத்துருவாங்க, அதனால தான் நான் அடிக்கல அப்படின்றாரு. அவர் ரெட் கார்டு வேணும்னா அடிச்சிட்டு போயிட்டாரு போல. இந்த மாதிரி இருக்கு அவர் பண்றது. ரொம்ப பேடுங்க அவர் பண்றது, ரொம்ப கஷ்டமா இருக்கு. பார்வதி பாவங்க.